எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஆறாவது ஜோதிட கருத்தரங்கம் இறைவனின் திருவருளால் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் ஜோதிடத்திற்காக பொருளாதாரத்தை வைத்து ஆராய்ச்சி செய்த பொருளாதார புலி, பொருளாதாரம் இப்படித்தான் இருக்கும் என பொருந்திய கருத்துக்களை பொருத்தமாக கூறியும், பேலன்ஸ் இப்படி இருந்தால் தான் வாழ்க்கை செழிக்கும் என தனது அதிரடி பேச்சால் அனைவருக்கும் சூட்சம ரகசியங்களை அற்புதமாக விளக்கும் பேலன்ஸ் தியரி ஆசிரியர், share market astrologer, cricket predictor உயர்திரு சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்களை
பொருளாதார புலி. 12ஆம் இடம், 12ஆம் இடம்.
திருமணத்திற்கு துணை போகும் 12ஆம் பாவம் என்ற அற்புத தலைப்பில் அற்புதமாக உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த நல்லதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த கருத்தரங்கை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த 12ஆம் பாவம், அதாவது திருமணத்துக்கு துணை போகக்கூடிய 12ஆம் பாவம். திருமணம்னாலே மற்ற பாவங்கள் 3 7 11 சொல்லுவாங்கன்னா, என்ன 12ஆம் பாவத்துல வச்சு திருமணத்தை என்னையா கொண்டு வர போறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். முதல்ல வந்து திருமணத்துடைய சூட்சமம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அடுத்த நிலைக்கு நீங்க போறது. அடுத்த நிலைனா என்னது? மோட்சம்னு அர்த்தம். மோட்சம்னா பிறவா நிலை கிடையாது. மோட்சம்னா ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவது. அப்ப இந்த 12ஆம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறது. அது எப்படி சார் மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க அப்பா உங்க தாத்தா அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். அடுத்தது உங்க பையன் உங்க பேரன் கொள்ளு பேரன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். அப்போ அடுத்தது அப்படின்னாலே அது மோட்சஸ்தானத்துக்குள்ள வந்து அடங்கிரும். உங்களுடைய பரம்பரை விருத்தியை சொல்லக்கூடிய இடம். அத 12ஆம் பாவம் எப்படி பரம்பரை விருத்தியை சொல்லும்? அது முன்ஜென்ம கர்மா. நீ முன்ஜென்மத்தில் எதை செய்தையோ அது இனிமேல் விதைக்க போறேன்னு அர்த்தம். விதைக்கிறதுனா என்னங்க? அதான் பரம்பரை விருத்தி. அப்ப அது எப்படி 12ஆம் பாவத்து கூட கனெக்ட் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அயன சயன போகம்னு ஒண்ணு வச்சான். அயனம்னா என்ன? நம்ம போறது வர்றது ஓகே. சயனம்னா தூங்குறது, படுக்கை சுகம்னு அர்த்தம். பள்ளியறைன்னு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கான். பள்ளியறை என்ன? பள்ளியறைங்கிறது படுத்து தூங்குறது. கணவனும் மனைவி இணைந்து படுக்கக்கூடிய இடம் பள்ளியறை.
சரிங்களா? அப்போ அந்த பள்ளி அறை அப்படிங்கிறது 12ஆம் இடத்துல கொண்டு போய் ஏன் வச்சானா, நீ தூங்கும் போது நிம்மதியா தூங்கணும். நம்ம பள்ளி கொண்ட பெருமாள் எப்படி தூங்கிட்டு இருப்பாரு? நல்லா சயன கோலத்துல பக்கத்துல மகாலட்சுமி காலமுக்க தூங்கணும்னா அதுக்கு நல்ல கிரகங்களுடைய துணை இருக்கணும். அப்போ அந்த 12ஆம் இடத்துடைய அமைப்பு நன்றாக இருந்தால் மட்டும்தான் நீங்க நிம்மதியா தூங்க முடியும். இல்லைன்னா தூங்குற புருஷனை பொண்டாட்டி எழுப்பி கனவுல நீ அவங்க கூட டூயட் பாடுது நான் கனவு கண்டேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு மிதிக்கிற அப்படி இல்லை, கனவுல பாடுறதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? அப்ப அந்த 12ஆம் இடம் என்பது உங்களுடைய 4ஆம் பாவத்தினுடைய பாக்கியஸ்தானம். 9ஆம் பாவத்தை பத்தி நம்மளுடைய சகோதரி பேசினாங்க. அவ வந்து பாக்கியம், எல்லாத்துக்குமே ஒரு பாக்கியம் வேணும். சுகம் அப்படிங்கிற ஸ்தானம் 4ஆம் இடம், அதனுடைய பாக்கியம் என்பது 12ஆம் இடம். சுகம் எப்படி காணுவீங்க? சொத்து வேற, சுகம் வேற. சுகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கம்ஃபர்டபுளான ஜோன், எல்லா விதத்திலையும் கம்ஃபர்டபுளான ஜோன். அப்ப திருமண பாவத்தில் காணக்கூடிய சுகம் 12ஆம் பாவத்துல கொண்டு போய் வச்சான். அப்போ இந்த 12ஆம் பாவம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் திருமணத்தை நோக்கி தள்ளி விடும் உங்களை. இதுக்கு இன்னொரு கான்செப்ட் சொல்றேன் பாருங்க. 4, 8, 12 பாவங்கள் சம்பந்தப்பட்டதா, இதுல 12ஆம் பாவம் சம்பந்தப்பட்டாதான் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பெண்ணானவள் வயதுக்கு வருவா. ஆண் வயதுக்கு வர்றது அதே தான், ஆனா ஆணுக்கு சொல்ல மாட்டாங்க. அப்போ 2 வயது வந்தவர்களை கண்டுபிடிச்சாதான் நீங்க திருமணத்துக்குள்ளாரே இணைக்க முடியும். மத்த எல்லா பாவங்களும் இதுக்குள்ள அடிபட்டுரும். வயசுக்கே வராத ஒரு பையனுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? அது பால்ய விவாகம், குடும்ப விருத்தி அடையாது. அப்ப அந்த 12ஆம் பாவம் மிகச் சிறப்பாக இருக்கணும். அயன சயன போகத்தில் இருக்கணும். கணவன் மனைவி 1000 சண்டை போட்டாலும் நைட்டு தூங்குறப்போ ஒன்னா தூங்கணும்னா அந்த 12ஆம் பாவம் துணையாக இருக்கணும். அப்பதான் திருமணம் அப்படின்னா. இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதக ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா சில காரக துவங்கள் இருக்கு. அதை நான் சொல்லிடுறேன் முதல்ல. அது சொன்னாதான் இந்த 12ஆம் பாவம் ஏன் முக்கியம் நம்ம சொல்றோம்னு தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன பள்ளியறை அப்படின்னு சொன்னாங்க. பள்ளியறை அப்படி என்பது திருமண சுகம் காணக்கூடிய இடங்கள். அது நீங்க கோவில்ல பள்ளியறை பூஜை ஏன் பாக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மையும் அப்பனையும் ரெண்டு பேரும் எல்லாருக்கும் அருளாசி வழங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் அந்த தாலாட்டெல்லாம் பாடி தூங்க வச்சுட்டு வர்றது. அதுக்கப்புறம் சாமியை கும்பிடக்கூடாது, உள்ளுக்குள்ள எதுவும் வேண்டுதல் வைக்கக்கூடாது, காலில் விழுகக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அவருடைய கான்செப்ட் இதுதான். அவங்க வந்து சந்தோஷமா இருக்க போறாங்க, அவங்க டிஸ்டர்ப் பண்ணாதங்கிறத ஒரு கான்செப்ட். அப்ப அந்த 12ஆம் இடம் உங்க ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் மட்டும்தான் முதல்ல உங்கள் படுக்கை சுகம் கிடைக்கும். அது திருமணத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் தாம்பத்திய உறவை ஆரம்பத்தில், அதாவது கல்யாணமாய் யாரோ ஒரு பொண்ணு ஒரு பையன் தெரியாத ஒருத்தருங்க தொடர்ந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷம் பயணிக்கணும்னா தெரியாத ஒருத்தர் ஏதாவது ஒரு ஈர்ப்பு இருக்கணும் இல்லையா? அந்த ஈர்ப்பை சொல்லக்கூடிய இடம் 12ஆம். அப்ப அந்த ஈர்ப்பு வரணும், உங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் வரணும் இல்லையா? அதாவது அந்த இடத்த என்ன சொல்லுவாங்க, மயக்க நிலைன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு மயக்கத்தில் ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்தால் மட்டும்தான் அந்த திருமண வாழ்க்கை ஒரு 20 வருஷம் கழிச்சு போகும், 20 வருஷம் தொடர்ந்து போகும். அப்ப அந்த 12ஆம் பாவம் துணையாக இருந்தால் மட்டும்தான் திருமணம் என்கின்ற உங்களுடைய ரெண்டு பேர் இணையக்கூடிய விஷயம் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா என்ன சொல்லுங்க, அம்மையார் சொன்ன மாதிரி கோர்ட்டு கேஸ்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. அப்போ உங்களுடைய அடுத்த 20 வருஷம் உங்களை வந்து அவங்க சகிச்சுக்கிட்டு வாழணும்னா ஆரம்பத்தில் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த சந்தோஷம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் யதார்த்தமான உண்மை இதுதான்.
குடும்ப விருத்தி, சந்ததி விருத்தி, இதெல்லாம் தாண்டி உங்களுடைய கௌரவம் அதுலதான் இருக்கு. குழந்தைகள்லாம் சொல்லி பாருங்க, 2 வருஷம் முதல்ல பொண்ணை திட்டுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு ஆம்பளை திட்டுவாங்க, இவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப அந்த 12ஆம் பாவம் துணை செய்யாமல் திருமண பந்தத்தில் முதல்ல சந்தோஷமாவே இருக்க முடியாது. அப்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பாவம் இல்லையா? சரி, இது எப்படி எல்லாம் எடுக்கலாம். 4ஆம் பாவம் சுகஸ்தானம் சொன்னோம், அதோட பாக்கியஸ்தானம் சொன்னோம். இது பாருங்க, உங்க பரம்பரை விருத்தி நம்ம சொன்னோம் இல்லையா, அது உங்களுடைய தாத்தாவினுடைய 8ஆம் இடம், உங்க அப்பாவினுடைய சுகஸ்தானம். அப்ப 12ங்கிறது யாராவது ஒருத்தருக்கு சுகஸ்தானம்னு வருது இல்லையா? அப்போ 12 என்பது மோட்சம், ஒவ்வொரு நிலையை கடந்து வருவது அப்படின்னு அர்த்தம். இது எப்படி வேணா போடுங்க. அந்த 4 8 12க்குள்ள ஒரு திரிகோண விதிகள் நம்ம சொல்லுவோம். அதுல ஒவ்வொரு 12ம் உங்களுடைய பரம்பரையுடைய விருத்தியை சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்ப இது ஆக்டிவேட் ஆகாமல் திருமணமே ஆகாதுன்னு நம்ம சொல்றோம். ஏன் சார் ஆகணும்னா நல்லா நோட் பண்ணி பாருங்க. உங்க கல்யாணம் ஆகக்கூடிய நாள் அன்னைக்கு நாளோ அல்லது நட்சத்திரமோ கண்டிப்பாக 12 கூடிய கிழமையை, அதாவது அந்த என்ன கிரகமா அதனுடைய தன்மையில் தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி குருன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு குரு, அதனுடைய திரிகோண விதி சந்திரன், அதனுடைய திரிகோண விதி செவ்வாய். இந்த 3ல 2 கிரகம் கண்டிப்பாக நாளாகவோ அல்லது நட்சத்திரமாகவோ இருக்கும். எழுதி செக் பண்ணி பாத்துங்க, யாருக்குமே மாறாது. யாராவது இருக்கான்னு செக் பண்ணிக்க. உங்களுடைய திருமணத்தன்னைக்கு 4 8 12 அது எல்லா ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் மோட்ச ஸ்தானம். நான் ஐயா சொன்னாரு 4 8 எல்லாம் பேசக்கூடாது, 12 மட்டும் பேசணும். திரிகோண விதிகள்ல எல்லாமே அடக்கம். ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு 12, சரிங்களா? ஒவ்வொருத்தருடைய 12. சரி, இப்ப 4ஆம் இடம் நம்ம வந்து 12ஆம் இடத்தை ஏன் அதை வந்து திருமணத்துக்கு எடுக்கிறோம்னு சொன்னீங்கன்னா, அந்த 12ஆம் இடத்துக்கு வந்து இன்னொரு காரகம் சொல்லுவாங்க. என்ன காரகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொட்டீன் லைஃப், தியாக மனப்பான்மை, தன்னை இழக்கக்கூடிய இடம் ஒரு கான்செப்ட் இருக்கு பாருங்க. ரொட்டீன் லைஃப் அப்படிங்கிறது 6ஆம் இடம் தான். ஆனா 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா 7ஆம் பாவத்தினுடைய 6ஆம் இடம். வேலைக்கு போகக்கூடிய மனைவி வேணும், என்னுடைய பொருளாதாரம் சிறக்கணும் அப்படின்னா அந்த 12ஆம் பாவம் வலுப்பெறணும். அப்போ அந்த 12ல அப்படிங்கிறது 7ஆம் பாவத்தினுடைய 6ஆம் இடமும் அடங்கியிருக்கு. அப்ப வேலைக்கு போகக்கூடிய மனைவியான, ஆமா வேலைக்கு போகக்கூடிய மனைவி உண்டு, நாங்க பேலன்ஸ் இல்ல பொருளாதாரமாக வேலை செஞ்சா வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அதே போல வந்து பாருங்க, காணாமல் போகக்கூடிய இடம். எப்படி சார் காணாம போவீங்க? மனைவி ஸ்தானம் 7ஆம் அதிபதி 12ல போய் உட்கார்ந்துட்டாலோ, லக்னாதிபதி போய் 12ல் உட்கார்ந்தாலோ, கல்யாணத்துக்கு முடிஞ்சு கொஞ்ச நாள்ல சொல்லாம கொள்ளாம ஒரு நாளாவது காணாம போவாங்க. சண்டை போட்டுட்டு காணாம போறாங்க, இல்ல சொல்லாம கொள்ளாம போறாங்க, ஒரு நாளாவது காணாம போவாங்க. வீட்டுல சண்டை போட்டு போகக்கூடிய 12ஆம் இடம் காணாமல் போகிறதுன்னு பேரு. இன்னொரு விஷயம் இருக்கு, காணாமல் போகிறது அப்படிங்கிறத விட தன்னை தொலைத்துக் கொள்வதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்போ ஓர் உயிர் ஈருடல் ஓர் உயிர் அப்படிங்கிற கான்செப்ட் இதுக்குள்ள அடங்கிடும். தன்னை தொலைத்துக் கொள்வது, தன் மனைவி கிட்ட மட்டுமே தன்னை தொலைத்துக் கொள்வது அல்லது தன் கணவனிடத்தை மட்டுமே தொலைத்துக் கொள்வது, இது 12ஆம் இடம்.
இது இன்னொரு விஷயமா சொல்லி, இந்த 12ஆம் இடம் கெட்டு போனால் மட்டும்தான் அங்க அஃபயர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே அங்க வரும். திருமண பாது 12ஆம் இடம் சப்போர்ட் பண்ணுதுங்கிறா, சப்போர்ட் பண்ணலன்னா என்ன நடக்கும்? அதனால சொல்லுவாங்க 12ஆம் பாவத்தில் அது பர்வத யோகம்னு ஒரு பேரு. 12ஆம் பாவம் ஆக்டிவ்னால பர்வத யோகம் வந்துருச்சு. பர்வதம்னா என்ன? நம்ம ஏழுமலையா தூங்குறதா பர்வதம், ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களாங்கிறதா சொல்லும். அதுல சனி செவ்வாயுடைய கான்செப்ட் உள்ள வந்துருச்சு, ராகு கேதுக்கள் உள்ள வந்துட்டாலும் அந்த பர்வத யோகம் கெட்டு போச்சு. அங்கதான் மனைவி கூட பிரச்சனை, கணவன் கூட பிரச்சனை, பிரத்தியாரை தேடி போகக்கூடிய இடமா மாறும். அப்போ இது துணை போகுது. எதுக்கு? லீகலா இருந்தீங்கன்னா சுபகிரகங்கள் இருக்கணும், அசுப கிரகங்கள் இருந்தால் அது இல்லீகலான சில விஷயங்களை கொடுத்துரும். அதனாலதான் அது துணை போகுது. எதுக்கு துணை போகுதுன்னு பார்க்கணும். அதனாலதான் 12ஆம் இடத்தில் ஒரு சுபகிரகமாவது இருக்கணும். ஏன்னா அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அது 12ஆம் இடம். அனைத்து விதமான சந்தோஷங்கள் உங்களுடைய கம்ஃபர்டபுளான ஜோன் 4ஆம் இடத்தினுடைய பாக்கியஸ்தானம். நம்ம 12ஆம் இடத்தை விரயஸ்தானம் சொல்லுவோம். என்ன விரயம்? நீங்களும் உங்களையே விரயம் பண்ணிட்டு இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய இடம். அப்ப அந்த உயிரை உருவாக்கக்கூடிய இடம் என்பது 12ஆம் இடம். உங்களுடைய சுகஸ்தானத்துடைய கம்ஃபர்டபுளான ஜோன் அப்படிங்கிறது அந்த 12ஆம் இடம். அப்ப இந்த 12ஆம் இடம் வேலை செய்யாம நான் திருமணம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இது இல்லைன்னா வாழ்க்கையில வரவே வராது. நான் இதுக்குதான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன், உங்களுடைய திருமணத்தை அன்னைக்கு அன்றைய நாள் அல்லது நட்சத்திரம் இந்த இதுல தான் உங்களுக்கு இருக்கும். 4 12 4 8 இது திரிகோணம். இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுடைய பரம்பரைக்கு 12ஆ வரும். செக் பண்ணி பாத்துங்க, இதுலதான் உங்க லைஃப் ஆனது ரன் ஆயிட்டு இருக்கும். அன்னைக்கு இல்லாம வாய்ப்பே இல்லை. சரி, இதுக்கப்புறம் வந்து பாருங்க, இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. 12ஆம் இடத்துல தான் கட்டில் சுகம்னு சொன்னான். கட்டில் சுகம், இந்த கட்டில் சுகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரணும்னா 12ஆம் இடம் கிடையாது. இப்ப குரு இருக்கார் சார் நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சாரம் பார்ப்பாங்க. கட்டில் சுகம் கிடைக்காது, வெளியே சொல்லிக்கலாம். குரு எங்க இருந்தாலும் ஆச்சாரம் பார்ப்பாரு. நான் மடிங்கிறது, நான் வந்து ரொம்ப பார்ப்பேன், ஆச்சாரம் பார்க்கறது, இதெல்லாம் இவங்க தான். இந்த குரு சனி இருந்தா என்ன சொல்லுவோம்? பொதுவா குரு சனி இருந்தால் அவர் வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசி யோகம். இந்த 12ஆம் இடத்துல குரு சனி ஆகாது. சுக்கிரனுக்கு ஓகே நல்லது சொல்றீங்கல்ல, ராகுக்கு ஓகே நல்லது சொல்றீங்கல்ல, போகத்தை தூண்டக்கூடியவர் இல்லையா? அப்ப போகத்தை மறுக்கக்கூடியவர் யாரு? குருவும் சனியும். இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து அங்க உட்கார்ந்ததுன்னா அது சன்னியாசி யோகம். அப்ப 12ஆம் இடம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். நம்ம செவ்வாய் சனி பார்த்தா கெட்டு போச்சு, அது வேற மாதிரி கெடும். ஆனா இது வந்து இயற்கையாகவே கெடுக்கும். இவர் ரொம்ப நல்லவருங்க, இவர் எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாருங்கிற கணக்கா இந்த திருமண வாழ்க்கை இதனாலேயே தள்ளி போகும். கவனமாக இருக்கணும். சரி, அடுத்தது பாருங்க, கும்பாபிஷேகம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. கும்பாபிஷேகம், நீங்கள் திருமணம் பண்றீங்க, நீங்க திருமணம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபைனலா உங்களை என்ன பண்ணுவாங்க? வீட்டுக்குள்ள உட்கார வச்சு இந்த தூளி ஆட்டுறது, உங்களை மேல வந்து அந்த சில சடங்குகள் பண்றது, இது எல்லாமே 12ஆம் இடம். 12ஆம் இடம் சப்போர்ட் பண்ணாம நம்ம இந்த விஷயங்களை பண்ணவே முடியாது. ஓடி போய் கல்யாணம் பண்றவங்களுக்கு நல்லா பாத்துங்க. அதே போல வந்து இங்க நம்ம ஸ்டேஷன் போய் கல்யாணம், இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இது 12ஆம் இடம் கெட்டவனுக்கு இது நடக்காது. அப்ப 12ஆம் இடம் நல்லவனா இருக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களோட திருமணம் நடக்கும். அப்ப இந்த 12ஆம் இடத்தை இங்க கெடுக்கவே கூடாது. சொல்ல 12ஆம் அதிபதி மறைஞ்சு போயிட்டாலே அது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இது எல்லாமே பிரச்சனையாக இருக்குதுன்னு அர்த்தம். 12ஆம் அதிபதி சுபஸ்தானங்கள் அமர்ந்துட்டால் இதை முழுக்க முழுக்க அனுபவிச்சிருவாங்க. கல்யாணத்துல என்னென்ன சடங்குகள் இருக்கோ அத்தனை அனுபவிப்பா. இப்ப 5ஆம் இடத்துல இருக்கு, ஒரு 9ஆம் இடத்துல இருக்குன்னா 100% அனுபவிப்பா.
சார் எங்க திருமணம் எல்லாம் சாஸ்திர விதிப்படி கரெக்டா நடந்தது சார் அப்படின்னு சொல்றவங்க எல்லாமே இந்த சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இடம். ஏன்னா அந்த 12ஆம் இடத்துக்கு என்ன சொல்றோம்? 9, 10, 12 இது இணைந்தால் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் என்னெல்லாம் பண்ணுவீங்க? சாஸ்திர ஸ்தானம் கூட கரெக்டா பண்றீங்களா? இந்த சேம் வே இது அப்படியே ஒர்க் அவுட் ஆகும். அப்ப இந்த 12ஆம் இடம் நல்ல நிலையில் இருக்கணும். சுபகிரக தொடர்புகள் இருந்தால் இந்த திருமணம் என்பது உறவுகள் கூடி, லவ் மேரேஜே பண்ணுங்களேன், உறவுகள் கூடி ஆசீர்வதிக்கப்பட்ட திருமணமாக மாறக்கூடிய அமைப்பு இந்த 12ஆம் இடம். அப்ப இந்த 12ன்னு ஒரு விஷயம் இல்லைன்னா உங்க லைஃப்ல பல விஷயங்கள் காணாம போயிடும். 12 என்பதுதான் மோட்சம். உங்களுடைய நிலையை அடுத்த இடத்துக்கு கடத்தணும்னாலே திருமண பந்தமானாலும் சரி மற்ற விஷயங்களானாலும் சரி இது போயிட்டே இருக்கணும். சரி, ஃபைனலா ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க. இந்த 12ஆம் இடத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம் இருக்கு. நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்த 5ஆம் பாவத்தினுடைய 8ஆம் இடமாக வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா உங்க லக்னத்துக்கு அது 12 தான். உங்களுடைய 8ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு வந்து பாத்துங்க, நல்லா கேட்டுங்க. இந்த 8ஆம் இடம், அதாவது 12ஆம் இடம் என்பது உங்களுடைய 5ஆம் இடத்தினுடைய 8ஆம் இடமா வரும். உங்க தாத்தா பாட்டியினுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிடும். இந்த 12ஆம் பாவத்துல அசுப கிரக தொடர்புகள் வந்தால் உங்க தாத்தாக்கு 2 திருமணமான்னு கேளுங்க. சார் 8ஆம் 12ஆம் பாவத்துக்கும் தாத்தாவோட திருமணத்துக்கு என்ன சார்னு கேட்டீங்கன்னா, 5ஆம் இடம் என்பது தாத்தா ஸ்தானம், அது பரம்பரை. அதுக்கு நேர் ஆப்போசிட் பாவம் அவருடைய மனைவி ஸ்தானம். அதுக்கு 2ஆம் இடம் தான் 12. இந்த 12ஆம் பாவம் கெட்டு போன ஒரு ஜாதகத்தினுடைய இதை எடுத்து பார்த்துட்டீங்கனாலே அவங்க தாத்தாவுக்கு அல்லது இந்த ஜாதகருக்கே 2 திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்காம போகாது. அதனால இது ரொம்ப கவனமா பார்க்கணும், சரிங்களா? அப்போ அந்த 12ஆம் இடத்துல உங்களுடைய தாத்தாவினுடைய லைஃபை கண்டுபிடிச்சிட்டா நீங்க என்ன அனுபவிக்க போறீங்க, என்ன விதைக்க போறீங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, உங்க அப்பாவினுடைய இந்த 12ஆம் பாவம் வந்து உங்க அப்பாவினுடைய சுகஸ்தானம். அப்போ உங்க ஜாதகத்துல 12ஆம் இடத்துல செவ்வாய் சனி தொடர்பு இருக்குன்னு ஒரு கான்செப்ட் வச்சுட்டீங்கன்னா உங்க தாத்தாவினுடைய நிலையும் சொல்லிடலாம், உங்க அப்பாவினுடைய திருமண வாழ்க்கை பாதிப்படைஞ்சிருக்கு, கொஞ்ச நாளாவது பிரிஞ்சு வாழ்ந்தீங்களாங்கிறதை தெளிவாக சொல்லக்கூடிய அமைப்பு அந்த 12ஆம் பாவத்துக்கு தான் இருக்கும். ஏன்னா 12ஆம் பாவம் என்பது பிரிவினையை சொல்லக்கூடிய இடம். பிரிச்சு வைக்கிதா, சுப பிரிவினையா இருக்கா, இல்ல ஒரு அசுப பிரிவினையா கொடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்பை தருதா அப்படின்னு பார்க்கணும். இது அசுப பிரிவினையாக இருந்தால்தான் எக்ஸ்ட்ரா அஃபயர், எக்ஸ்ட்ராவான ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்புகளை கொடுக்கும். இதே சுப தொடர்புகளாக இருந்தால் இயற்கையான முறையில் சுபமா வேலைக்காக பிரிஞ்சிருந்தாங்க சார், கொஞ்ச நாள் சண்டை போட்டு தான் அப்புறம் சேர்ந்துக்கிட்டாங்க சார் அப்படிங்கிற அமைப்போடு கொடுக்கும். அதனாலதான் 12ஆம் பாவத்துக்கு நம்ம பொதுவாகவே அசுப கிரக தொடர்புகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 7ஆம் அதிபதி போய் 12ல போய் உட்காந்துட்டார், நம்ம என்ன சொல்லுவோம், 7ஆம் அதிபதி 12க்கு போயிட்டாலும் சார் லைஃப் எல்லாம் செட்டில் ஆகாது சார், லைஃப் எல்லாம் செட்டில் ஆகாது சார் அப்படிம்பாங்க. லைஃப் எல்லாம் செட்டில் ஆகாமல் இருக்கு, கண்டிப்பா செட்டில் ஆவாங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும், கொஞ்ச நாளாவது பிரிஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் சேர்ந்துக்குவாங்கிற அமைப்பு இருக்கும். ஆனால் மனைவியால் லாபமுள்ள ஜாதகம்னு மாறும். மனைவி போய் வேலைக்கு போறாங்களா என்ன சொல்லுவாங்க, 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம்ன்றீங்க. அப்ப 12ஆம் இடம் 7ஆம் பாவத்தினுடைய ஆறாம் இடம் இல்லையா? அப்ப அவர் உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குமா? அதே போல அந்நியத்தில் தான் திருமணம், சொந்தத்துல திருமணம் பண்ண முடியாது.
ஊரை விட்டு வெளியே போய் பண்றது, சொந்தக்காரங்களை விட்டு வெளியே போய் பண்றது, வேறு இனம் வேறு மதம் சார்ந்த பெண்களை திருமணம் செய்வது, ஆண்களை திருமணம் செய்வது அப்படிங்கிற அந்த அமைப்பை ஏற்படுத்துவதும் அதே 12ஆம் பாவம் தான். அப்போ திருமண பாவத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு இந்த 12ஆம் பாவம் ரொம்ப முக்கியம். அதாவது 12 அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் உள்ள டீப்பா போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரோமோசோமுங்களுடைய விஷயங்கள், உங்க உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை சொல்லக்கூடிய இடம் 12ஆம் இடம். அது மோட்சஸ்தானம் சொல்லிட்டு அப்போ ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு மாறிட்டீங்க. அதாவது குழந்தை பருவம், அப்புறம் பாலவ பருவம், அப்புறம் வாலிப பருவம், அதுக்கப்புறம் திருமணத்துக்கான உண்டான ஒரு வாலிப பருவம் வந்தோடனே அடுத்தது நீங்க அடுத்த நிலைக்கு போகணும் இல்லையா? இந்த மாற்றங்கள் எல்லாம் அங்கதான் தரும். இந்த மாற்றங்களை தரும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் மேலோங்கும். அந்த எண்ணங்கள் மேல வர வரத்தான் உங்களுக்கு திருமணங்கிற ஆசை வரும். அதன் பிறகுதான் குழந்தை பிறப்பு எல்லாமே. அப்ப அந்த 12ஆம் பாவம் வந்து மோட்சத்தை சொல்லுதுன்னா, மோட்சம்னா நம்ம ஆளுங்க எல்லாமே மேல போய் நம்ம அதோட முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சோம். அப்படி கிடையாது. ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறது. அப்போ இந்த திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு மோட்சம் வேணும்னா இந்த 4 8 12ல அந்த 12ஆம் பாவம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ 8ஆம் பாவத்தை பத்தி நிறைய பேர் பேசுவாங்க. இந்த 8 வந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த 8ல வந்து கர்மா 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 அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. 8னாலே கொஞ்சம் நெகட்டிவ் அந்த மாதிரி விஷயம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். 12ஆம் பாவத்துல நல்லா கேட்டுங்க. 12 அப்படிங்கிறது வந்து சுப விஷயங்களை நிறைய செய்யும். ஆனால் நம்ம அது விரயங்களாக பார்க்கறதுனால மட்டும்தான் தவறாகி போகுது. பொதுவா வந்து சொல்லிங்கன்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்பு சில ஜாதகத்துல இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா 7ஆம் அதிபதி 12 தொடர்பு, அதே போல 7ஆம் அதிபதி 8 கூடிய தொடர்பு, 7ஆம் அதிபதி 4 கூடிய தொடர்பு வரும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்பு இயற்கையாகவே வரும். ஏன்னா இது எல்லாமே ஒரு இடத்துல வந்து செவ்வாய் சனி தொடர்போடு இருக்கிறப்போ இது 2 அப்படிங்கிற நிலைகளை சொல்லக்கூடிய இடம். அப்ப 12 சப்போர்ட் பண்ணலைன்னா அந்த 2 கிடைக்காது. அப்ப திருமணம் பிரச்சனை ஆயிடுச்சு சார், எனக்கு வந்து திருமணமே நடக்காதுன்னா உங்க ஜாதகத்தில் இரண்டாவது திருமணத்தின் நிலைப்பு இருக்கு, முதல் திருமணம் கெட்டு போகுதுங்கிற சொல்றது இந்த 12ஆம் இடம் தான். அப்ப ரொம்ப சிறப்பா எடுக்கலாம். நம்ம 11ஆம் இடங்கிறது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இருக்குங்கிறத சொல்லுது, ஆனா கிடைக்குமாங்கிறது எது சொல்லும்? 12ஆம் இடம் தான் சொல்லும். ஒண்ணு அழிஞ்சாதானே இன்னும் கொடுக்க முடியும், அழியாம எப்படி ஒண்ணு வாங்க முடியும்? அப்ப வந்து அந்த அழிவை சொல்லு. முதல் வந்து மைனஸ் தான், செகண்ட் தான் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா அந்த இடத்தை தெளிவாக சொல்றது என்னன்னா அப்படின்னா 12ஆம் இடம் தான். அப்ப இந்த 12 இல்லாமல் ஒரு லைஃப்ல நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் பண்ணவே முடியாது. சரி, ஃபைனலா ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். சரி, இந்த 12ஆம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 12ஆம் பாவத்துக்கு யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி ராகு கேது தொடர்பு இருக்குன்னு பாருங்க. இந்த 12ஆம் அதிபதி நல்ல நிலையில போய் உட்கார்ந்து, நல்லா கேட்டுக்கோங்க, 12ஆம் அதிபதி நல்ல நிலையில போய் உட்கார்ந்து சுபபாவத்தில் அமர்ந்து இந்த அந்த 12ஆம் இடத்தை செவ்வாய் சனி பார்வை செய்தால் ஒன்னே ஒரே ஒரு கேள்வி, உங்க தாத்தாவுக்கோ ரெண்டாவது திருமணமா இல்ல பாட்டி ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டாங்களா? இந்த விஷயத்த மட்டும் கேளுங்களேன். ஆமான்றவாங்க. இதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாலே உங்களுடைய தாயாரினுடைய நிலை, அதாவது எப்படின்னா உங்க அப்பாவுக்கு உங்க அம்மா ரெண்டாம் தரமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுவும் இல்லைன்னா அப்பாவுக்கு 2 கல்யாணம் கண்டிப்பா உண்டு.
அம்மா முதல் தாரம் தான் சார், ஆனா அப்பாவுக்கு வேற ஒரு கல்யாணம் ஆச்சு சொல்றவங்கள இவங்க தான். செக் பண்ணி பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த 12ஆம் பாவத்தில் மட்டும் அசுபகிரகங்கள் சம்பந்தப்படவே கூடாது. அதனாலதான் சொல்றாங்க 12ஆம் பாவம் என் நிலையிலும் கெடக்கூடாது. இது கெட்டு போச்சுன்னா உங்களுடைய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துக்கு அன்கம்ஃபர்டபுளான ஜோன், அது வந்து பாக்கியம், அந்த பாக்கியத்தை இல்லை என்று சொல்கிறது. 4, 8, 12 பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா லீகலைஸ் கிடையாது, அது இல்லீகல். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் வேற எங்கோ ஒரு இடத்துல இருக்கு. தொடர்புகள் அப்படின்னா உடனே கெட்டது மட்டும் எடுக்காதீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணமாக கூட அது மாறலாம் இல்லையா? இந்த அமைப்பையும் நம்ம சொல்றதுதான் அந்த 12ஆம் இடம். சோ இதனுடைய அமைப்புல பார்க்கும்போது இந்த 12 மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை தரும்.
பாத்தீங்களா?
சோ இந்த 12 வந்து கொண்டாடுங்க. 12 இல்லைன்னா கும்பாபிஷேகமே கிடையாது. நம்ம லைஃப்ல ஒரு கும்பாபிஷேகம் நடக்கணும்னா, நம்ம லைஃப்ல சந்தோஷமா இருக்கணும்னா இந்த 12 ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல மூலருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ரொம்ப ரொம்ப நான் பேசிடலாமா? ரொம்ப ஒரு அற்புதமான காலையில இருந்து Rajanilai டிவியில 6வது கருத்தரங்கு, சுக்கிரனோட அமைப்பு, திருமணம் சம்பந்தமான 12 பாவத்தையும் 12 பேரும் சிறப்பாக பேசுனாங்க. யாரும் ஒன்றுக்கொன்று சளைத்தவர்கள் அல்ல, ஒன்றுக்கொன்று சளைத்தவர்கள் அல்ல. அப்போ இதுல என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ 1ஆம் பாவம் முக்கியம்னு சொல்லியாச்சு, 2ஆம் பாவம் முக்கியம் சொல்லியாச்சு. இப்ப வரிசையை பார்க்கும்போது 12ஆம் இடம் எப்படி முக்கியம் அப்படிங்கிறத நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். எப்படிடா 12ஆம் இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கும் போது ஐயா வந்து தெளிவா புட்டு வைக்கிறார். 12ஆம் இடத்துக்குரிய இதில் தான் எல்லாமே கிடைக்கும், திருமணம் நடக்கும், பணம் கிடைக்கும். பணம் கிடைக்கிறதும் 12 கூடிய நட்சத்திரத்துல தான் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புட்டு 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 விளக்கமா சொன்னாரு. அவருக்கு வந்து ஒரு அற்புதமா வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்து நம்ம டிவியில கலந்துட்டு அவர் வந்து சிறப்பா பங்களிப்பு, நல்ல பேச்சாளர், நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சவர் தான். அதனால மீன் குஞ்சுக்கு நீந்த சொல்லிக் கொடுக்க அவசியம் இல்லை. சிறப்பா தெளிவா சொன்னாரு. அவரை பாராட்டி ரொம்ப சந்தோஷமாக நன்றி இருக்கும் ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க. இந்த திருமணமாகாம இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம்னு சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம்.
திருமணமாகாம இருக்க பெண்களுக்கு
இந்த நிகழ்ச்சியும் சொல்லிருங்க, அந்த சுயம்பரகலா பார்வதி அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
சுயமரம்
சுயம்பரகலா பார்வதி ஆமா நம்ம 29ஆம் தேதி இங்க நடக்குது.
வெள்ளிக்கிழமை
ஆமா,
இந்த வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக வந்து திருமணமாகாத பெண்கள், நம்ம என்ன சொல்றோம்னா திருமணமாகாத பெண்களுக்கு குறிப்பாக பள்ளியறை பூஜை பார்க்க சொல்றது ரீசன் இதுதான். 12ஆம் இடம் கெட்டவங்களுக்கு தான் திருமணம் டிலே ஆயிட்டே இருக்கும். நல்லா பாத்துங்க. எல்லாருமே வந்து 3ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9, 11ஆம் அதிபதி இப்படி பார்த்துட்டு இருப்பீங்க. 12ஆம் இடம் கெட்டு போனால் உங்களுக்கு அந்த அயனசயன போகம் இல்லை என்று சொல்கிறது. அப்போ அந்த போகஸ்தானம் அடிபட்டு போகும், அடிபடுற டயத்திலையும் அந்த பர்வத யோகம் என்று சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு கிடைக்காத பொழுதும் பிரச்சனையாகுது. அப்போ அதுக்குதான் நம்ம சொல்றோம், சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய அல்லது பெருமாள் கோவிலில் நடக்கக்கூடிய பள்ளி அறை பூஜை, அதாவது கடைசி பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் அம்மையும் அப்பனையும் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஒரு அவங்களுக்குன்ற ஒதுக்கப்பட்ட அந்த அறையில அந்த விட்டுட்டு லாக் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கு வந்து தூளி எல்லாம் ஆட்டி அவங்களுக்கான நெய்வேத்தியங்கள் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு பாடிட்டு தூங்க வச்சுட்டு வருவாங்க. இதுதான் நம்ம திருமண சடங்குகளையும் நம்ம பண்றோம். இதெல்லாம் வந்து இந்த ஐயர்களுடைய பேஸ்ல நிறைய நீங்க பார்க்க முடியும். நம்மளுடைய இதுல சில இடத்துல கிடையாது. ஆனா இதுதான் அதோடைய ரீசன். இதை நீங்க போய் தெளிவா போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதுக்கு உண்டான அந்த கல்யாண யோகமானது வந்துடும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 29ஆம் தேதி இல்லைங்களா, 29ஆம் தேதி நம்ம Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா Rajanilai குழுமத்துடன் இணைந்து இந்த சுயம்வரம் பார்வதி கலா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யாகத்தை பண்றாரு. ஸோ இங்க பொதுமக்களும் கலந்துக்கலாம், ஜோதிடர்களும் கலந்துக்கலாம். யார் வேணாலும் வெள்ளிக்கிழமை இங்க வந்தீங்கன்னா, பவானிக்கு வந்தீங்கன்னா அந்த யாகத்துல கலந்துக்கிட்டு கடவுளுடைய அருளை பெறுங்கள்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.